ராதே கிருஷ்ணா, அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணர் வந்து நிறைய விஷயத்தை வந்து எப்படி வெளிப்படுத்தணும் வெளிப்படுத்தக்கூடாதுங்கிறதுல சொல்கிறாரு. பொதுவாக நமக்கு கோபம், கவலை, வெறுப்பு அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளே வரும்போது நம்மளுக்கு அறியாமல் தெரியாமல் வெளியில் நம்ம அதை சொல்லிடுறோம் இல்லையா? ஸோ பகவான் வந்து அதை வந்து தேவையில்லாமல் அதை யூஸ் பண்ணாத அப்படிங்கிறார். சத்ருதம் சேஷ்ட ஸ்வஸ்யாகா, சதுருஷம் சேஷ்ட ஸ்வஸ்யாகான்னு என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் அவனோட இயற்கை குணங்களுக்கு ஏற்ப தான் பிறக்கிறான். நிகிரகம் கிம் கரிஷ்யதி, என்ன பண்ண முடியும்? யாந்தி சர்வ பூதானி, எல்லாருமே அப்படிதான் பிறக்கிறாங்க. நிகிரகம் கிம் கரிஷ்யதி, நான் போய் இவங்களை திருத்திட்டு வரேன் அவங்கள திருத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நிகிரகம் கிம் கரிஷ்யதி சத்ருஷம் சேஷ்டயா அப்படியே ரொம்ப அழகாக சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய இயற்கை குணங்களுக்கு ஏற்ப தான் பிறவி இருக்குது, என்ன பண்ண முடியும்? இதோட கீதை முடிச்சிருக்கலாம். ஸோ கிருஷ்ணா வந்து அகெயின் கண்டினியூ பண்ணுறாரு. ஸோ இருந்தாலும் ராக துவேஷோ வியவஸ்திதோ அப்படிங்கக்கூடிய ஒரு பாயிண்ட் சொல்கிறார். உன் மைண்டில் வந்தது எல்லாத்தையும் அப்படியே வெளிப்படுத்தாது. ஒரு கட்டுப்பாடு, வியவஸ்திதோன்னு ஒரு கட்டுப்பாடு, உனக்குள்ள வந்து ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கோ. எல்லாமே நீ வெளியில சொல்லிடணும், எல்லாத்தையுமே வெளியில கொண்டு வரணும்னு வராது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு ஒரு உதாரணமாக பார்த்தோம்னா, ஒரு கடையில போகிறோம், நிறைய பொருள் பார்க்குறோம், எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்துடுறோம். இல்லை எது தேவையோ அதான் தூக்கிட்டு வரோம் இல்லையா? நம்ம மைண்டும் வந்து ஒரு கார்பேஜ் மாதிரி, அதில் நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. நீ வந்து அதை எக்ஸிபிட் பண்ணும்போது கொஞ்சம் யோசிக்கலாம் இல்லையா? இது நம்ம கொடுக்கலாமா வேண்டாமா, பேசலாமா, பேசினா எவ்வளோ பெரிய பாதிப்பு மற்றவங்களுக்கு வரும், கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ணலாம் இல்லையா? ஸோ கிருஷ்ணா சொல்கிறாரு கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. It's very important. So control அப்படிங்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்மளை மீறி யாரும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. கூர்மோங்கானீவ சர்வசக, எப்படி ஆமை வந்து தன்னுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறதோ அப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம புலன்களை வச்சுட்டா மட்டும்தான் நல்லது. இஷ்டத்துக்கு நம்ம பாட்டு இருந்தோம்னா பிரச்சனை. ஆமை பாருங்க, அதுக்கு ஒரு தலை நாலு கால், அது எல்லா டைமுமா வந்து தலையும் நாலு காலையும் உள்ளே வச்சிருக்கு இல்லை. ஏதாவது யாராவது கல்லை தூக்கி போடுறாங்க, ஏதாவது ஒரு ஆபத்து இருக்குதுன்னா உடனே அதனோட தலையும் நாலு காலையும் உள்ளே இழுத்து சேஃபர் சைடுக்கு உள்ளே இருக்கும். ஸோ கிருஷ்ணா அப்படிதான் நம்மளை கம்பேர் பண்ணுறார். கூர்மோங்க ஆனிவங்கிறார். கூர்மைன்னா ஆமை, ஆமை மாதிரி அங்கங்களை அடக்கி வைத்துக்கொள் அப்படின்னு கிருஷ்ணா நமக்கு அட்வைஸ் பண்ணுறார்.
ஸோ கண்ணு போகிற போக்கெல்லாம் போயிடாத, காது கேட்குறதெல்லாம் தேவையில்லாமல் கேட்டு வச்சு பிரச்சனையை உருவாக்கிக்காத. ஸோ இங்கே பாருங்க, இந்த இந்திரியங்கள் வந்து கேட்வே மாதிரி மனசுக்குள்ளே போகிறதுக்கு கிருஷ்ணர் மாதிரி சைக்காலஜி யாருமே பேச முடியாது. அவ்வளோ பெரிய அற்புதமான சைக்காலஜி சொல்கிறார். ஸோ உங்களுடைய இந்திரியங்கள், கண்ணு, மூக்கு, வாய், காது, இதெல்லாம் நீ பெருசாக நினைக்கிறல்ல, இதை வந்து என்னன்னா இதை ப்ராப்பராக நீ யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அது உன் மனசுக்குள்ளே போய் உனக்கு பாதிப்பு உண்டு பண்ணும். எந்த பொருள்லையும் நம்ம நினைக்கிறோம் அந்த பொருள் என்னை இழுக்குது இழுக்குதுன்னு, அந்த பொருள் எப்படி உனக்கு இழுக்கும்? உன் மனசை தானே இழுக்குது. எப்படி அந்த பொருள் உன்னை இழுக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த ட்ரெஸ் உங்களை வந்து வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்லிச்சா? அந்த வாட்ச் உங்களை வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்லிச்சா? அந்த டிவி உங்களை வந்து வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்லிச்சா? உங்களுக்குள்ளேருந்து வரக்கூடிய எண்ணம் தானே அப்படி ஒரு உருவாக்கத்தை பண்ணுச்சு. அது எங்கேருந்து வந்துச்சு? இந்த இந்திரியங்கள் மூலமாக. உன் கண்ணு பார்த்துட்டே இருந்தது, உன் காது அதை பற்றி ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தது, உன்னோட வாய் அதை பற்றி பேசிகிட்டே இருந்தது. அப்போ என்ன பிரச்சனையாச்சு? டைரெக்டாக போயிட்டு அந்த பொருளை நம்ம வாங்குறதுக்கு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் மனசு வழியாக. ஸோ இந்த மனசு அப்படிங்கிறது வந்து எப்படி அப்படின்னா, இந்த இந்திரியங்கள் வழியாக தான் மனசுக்குள்ளே சாப்பாடு மாதிரி அது உள்ளே போய் அது வந்து வேலை செய்யுது. அகெயின் அந்த மனசு என்ன பண்ணுது? Again and again again and again திரும்ப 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 நினச்சி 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 பிரச்சனையை உருவாக்கிக்குது. ஸோ கிருஷ்ணர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், கொஞ்சம் நான் சொல்கிறத கேளு, இல்லைன்னா உனக்கு அடி கொடுப்பேன். ஒழுங்கா சொல்கிறத கேளு, உன்னுடைய அங்கங்களை அடக்கி வச்சுக்கோ, தேவையில்லாமல் பேசாது. எங்கே பேசணுமோ அளவாக பேசு, எவ்வளோ கேட்கணுமோ அளவாக கேளு. ஸோ இந்த காசிப் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பேசுறது என்ன பிரச்சனைனா, தவளை தன் வாயால் கெடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? தவளை என்ன பண்ணும்? கத்திக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன வரும்? பாம்பு வந்து பிடிச்சிட்டு போயிடும். ஸோ தானே சத்தம் போட்டு தானே பிரச்சனை உருவாக்கிக்குது. அப்படிதான் நம்மளும் என்ன பண்ணுறோம், தேவையில்லாமல் நம்மளே பேசுகிறோம், நம்மளே பிரச்சனையை உருவாக்குறோம். ஸோ கிருஷ்ணா சொல்கிறாரு, ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், தயவு செய்து புலன்களை கண்ட்ரோல் பண்ணு. நிறைய பேர் கேட்குற கேள்வி, மேம் இது எப்படி நாங்கள் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி மௌனம் கடைப்பிடிங்க. ஸோ இது எப்படி மேம் இதெல்லாம் வந்து புலன் கண்ட்ரோலு அப்படி இப்போ வாழக்கூடிய வாழ்க்கைக்கு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்க முடியுமா? இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயமா? இதெல்லாம் பண்ண முடியுமா? எவ்வளோ பெரிய விஷயங்கள் இங்கே நடக்குது கலியுகத்தில், எவ்வளோ கோவத்தை தூண்டுறாங்க, எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடக்குது மேம், எவ்வளோ ப்ரெஷர் ஆகுறேன் நான், முடியுமா அப்படின்னா முடியணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணணும்னா, ஸோ டெய்லி வந்துட்டு மௌனம் வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது தேவையில்லாமல் பேசாமல் இருக்கலாம், சிந்தனைக்கு போகாமல் இருக்கலாம். கொஞ்ச நேரம் உங்கள் இஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தை ஒரு 1008 முறை நீங்கள் சொல்லணும். காலையில் எழுந்த உடனேயும் பாசிட்டிவ் தாட்டோட தான் எழுந்திரிக்கணும். அது ஒரு கண்டிஷனாக வச்சுக்கணும் எப்பவுமே. நீங்கள் காலையில் எந்த சிந்தனையோட எழுந்திருக்கிறீங்களோ அந்த சிந்தனை தான் உங்களுடைய அடுத்த அதனுடைய வாழ்க்கையே அப்படியே நிர்ணயம் பண்ணுது. அதே மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி மட்டும் நெகட்டிவான எண்ணங்களை போட்டு தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ நெகட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா சப்கான்ஷியஸ் ரொம்ப விழிப்பாக இருக்கும். நைட் தூங்க போகிற டைமும் காலையில் விழிச்சிருக்கக்கூடிய டைம், எழுந்திருக்கிறோம்ல அந்த டைம், கண்ணு விழிக்கிறோம்ல அந்த டைம். ஸோ ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அந்த டைமில் நீங்கள் பாசிட்டிவ் அஃபர்மேஷனோட நீங்கள் தூங்கணும், எழுந்திருக்கணும். உதாரணத்துக்கு கோவமாக இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் கோவம் வந்துட்டே இருக்குது, பொறுமையே இல்லைன்னா நான் பொறுமையாக இருக்கேன், மற்றவரிடம் நான் அன்பாக இருந்து வாழ்ந்து வருகிறேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், அந்த பகவானுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு விஷயம் வந்து பொதுவாக நடக்கணும்னு வச்சுக்கோங்க, அது நடந்ததாக பூமியில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். நான் பல வருஷமாக இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் எல்லாத்துக்கிட்டையும். நடந்ததாக சொல்லுங்க, நடந்ததாக சொன்னாதான் நடக்கும். உங்கள் பையனுக்கு நல்ல படிப்பு வரணும், ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ நல்ல அட்மிஷன் கிடைக்கணும்னா கிடைச்சாச்சுன்னு சொல்லுங்கள், கிடைக்கும்னு சொல்லாதீங்க, கிடைச்சாச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பொறுமை உங்களுக்கு கிடைச்சதாக நீங்கள் உணர்ந்துட்டு தூங்கணும். ஒரே நாளில் நடக்காது. நான் தான் சொல்லுவேன், மேம் நாளைக்கே நடக்கணும் அப்படின்னா ஃபேன் ஆஃப் பண்ணினா அது ஒரு 4 சுற்றி சுற்றிட்டு தான் நிற்கும், உடனே நிற்காது. அதனால் பொறுமை அவசியம். நாளைக்கே நான் பொறுமையானவளாக மாறிடணும், நாளைக்கே நான் அந்த உலகத்தில் வேறு மாதிரியான ஒரு விஷயம் அன்பானவளாக வேறு மாதிரி வரணும்னா பாசிபிலிட்டி இருக்குது. நம்ம முயற்சி, நம்ம பயிற்சி, அபியாசம் என்னத்து கவுந்தேய வைராகியனச்சு கிரகியத்தேன்னு கிருஷ்ணர் சொன்ன மாதிரி பயிற்சி, முயற்சி, வைராகியத்தினால முடியும். But we have to wait. இந்த ப்ராசஸ் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக எல்லாரோட வாழ்க்கையிலையும் கிருஷ்ணர் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். நீங்கள் பகவத்கீதை தொடர்ந்து கேளுங்க. நிறைய பேர் வந்து சைக்காலஜிக்கலாக டேப்லெட்ஸ் எல்லாம் கூட நிறுத்திட்டு என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்கு, நல்லா இருக்கோங்க மேம், சிறப்பாக இருக்கோன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் பகவான் கிருஷ்ணர் தவிர வேறு யாருமே கிடையாது. நான் உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுவேன், என்னன்னா திரும்ப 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 பகவான் சொன்ன விஷயத்த மைண்டில் ஆசை போட்டுக்கிட்டே இருங்க. நான் தான் சொல்லுவேன், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். அது யாராலையும் மாற்ற முடியாது. கிருஷ்ணரை நினச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் வரும். எல்லாம் வல்ல பகவானுடைய திருவடிகள் சரணம். நன்றி.